இப்போ ஐடியில் வேலைக்கு போகணும், ஐடியில் வேலைக்கு போகணுன்னாலே என்ன ப்ரோக்ராமிங் லாங்குவேஜ் படிக்கிறது அப்படின்னு எல்லாரும் கேட்குறாங்க. ஜாவா படிக்கலாமா, பைத்தான் படிக்கலாமா, இல்லை ரியாக்ட் படிக்கலாமா, இப்போ கரண்ட்டாக எது நல்லா இருக்கு அப்படிங்கிற கேள்வி கேட்டே இருக்காங்க. முதல்ல நம்ம படிக்க வேண்டியது ப்ரோக்ராமிங் லாங்குவேஜ் இல்லை, முதல்ல நம்ம படிக்க வேண்டியது version control system. Git, GitHub, GitLab இந்த மாதிரியான version control system. ஏன் version control system படிக்கணும் முதல்ல அப்படின்னா, நம்ம எந்த கம்பெனிக்கு வேலைக்கு போனாலும் டீமாக தான் ஒர்க் பண்ண போகிறோம். அப்போ டீமாக ஒர்க் பண்ண போகிறோம்னா ஒரு 5 to 10% coding தான் நம்ம எழுத போகிறோம். ஒரு 90% கோடிங் மற்றவங்க கோடிங்கை தான் எடுத்து யூஸ் பண்ண போகிறோம். ஒரு ப்ராஜெக்ட்னாலே இந்த இடத்துல கோடு இருக்குது, அந்த கோடை எடுத்து உங்கள் சிஸ்டம்ல வச்சுக்கோங்கன்னு தான் சொல்ல போகிறாங்க. அப்போ அந்த அந்த வச்சிருக்கிற இடம் இருக்குல்ல, அதுதான் version control system. அப்போ எப்படி ஒரு ப்ராஜெக்ட்டுக்கு நம்ம ஒரு ப்ராஜெக்டோட கோடை நம்ம எப்படி எடுக்கிறது நம்ம லேப்டாப்ல, அதில் நம்ம எப்படி எடிட் பண்ணுறது, திரும்ப நம்ம எடுத்த மாதிரி அதில் எடிட் பண்ணிட்டு அந்த காமன் பிளேஸ்ல எப்படி கொண்டு போய் வைக்கிறது அப்படிங்கிற நாலேஜே நமக்கு இல்லாமல் நம்ம வெறுமனே ப்ரோக்ராமிங் லாங்குவேஜ் படிக்கிறதுல எந்த யூஸும் இருக்காது. 90% கோடு மற்றவங்களோட தான், அதை எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கான கரெக்டான இடம் version control system தான். அப்போ நம்ம முதல்ல படிக்க வேண்டியது கிட்டு தானே தவிர ப்ரோக்ராமிங் லாங்குவேஜஸ் இல்லை.